அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan.
நான் உங்கள் ராஜு.
நம்ம KRISHOBA ACADEMY first பரிசு வாங்கக்கூடிய பர்சன் யார் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம KRISHOBA ACADEMYயில் நம்ம இந்த பரிசு பொருட்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு, இந்த மாதிரி கிஃப்டெல்லாம் வந்து கொடுக்க போகிறோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா? ஸோ நம்மளுடைய ஃபஸ்ட்டு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு யார் வாங்க போகிறாங்க அப்படிங்கிறது நான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். நீங்கள் எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும். என்ன டவுட்டு?
ஆமாம்.
என்ன அது, நம்ம இன்னும் போட்டியே வைக்கல, அதுக்குள்ளே வந்து யார் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கினா, எப்போ வாங்கினாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும் பார்த்தீங்களா?
ம்
அதுக்கான விளக்கத்தை ராஜு சார் சொல்லுவார்.
ஆக்சுவலாக இப்போ நம்ம கிருஷ்ணன் சார் காலையில் ஒரு கொஸ்டின் ஒன்று கேட்டிருந்திருப்பார். சந்தி பிழை, நிறைய பேர்த்துக்கு உண்டான பிழை புரியலை அப்படிங்கிறதுனால ஒரு சந்திப்பிழை ஒரு கொஸ்டின் கேட்டிருந்திருப்பார்.
ஷார்ட்ஸில், வீடியோ ஷார்ட்ஸில்
ஷார்ட்ஸில், அதாவது ஷார்ட்ஸில் கேட்டிருந்திருப்பார். இதனுடைய ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு. கரெக்டுங்களா? மோஸ்ட்லி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த செகண்ட் ஆப்ஷன், அதாவது இரண்டாம் வேற்றுமை உருபு கரெக்டாக சொல்லியிருந்தீங்க.
அந்த கேள்வி படிச்சிருங்க சார், அப்போ தான் என்ன கேள்வின்னு தெரியும்.
ஆக்சுவலாக என்ன கேள்வின்னு நான் சொல்லிடுறேன், ஒரே நிமிஷம். நமது நாட்டின் பாரம்பரிய சின்னத்தை, ஒரே நிமிஷம். ஆ நமது நாட்டின் பாரம்பரிய சின்னங்களை பாதுகாப்பேன், இதுதான் வந்து அந்த சென்டென்ஸ். இதில் வந்து என்ன சந்திப்பில் இருக்குது அப்படின்ட்டு சார் கேட்டிருந்தார். கரெக்டுங்களா? நீங்கள் மோஸ்ட்லி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த சின்னங்களை அப்படிங்கிற இடத்துல இரண்டாம் வேற்றுமை உருபு வருதுங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. சூப்பர், எல்லாருமே கரெக்டு தான், அது வந்து கரெக்டு தான். ஆனால் பாரம்பரிய சின்னங்களை அப்படிங்கிற இடத்துல நிறைய மோஸ்ட்லி ஸ்டூடெண்ட் வந்து அதாவது வந்து சுட்டெழுத்துக்கள் வருதுங்க சார், அதனால் வந்து வல்லினம் மிகும், அப்புறம் வந்து பெயரச்சங்கள் கொஞ்சம் வருதுங்க சார், அதனால் வல்லினம் மிகும் அப்படின்னு நிறைய பேர் போட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக வந்து அந்த கேட்டகிரி அது கிடையாது. ஒரே ஒரு பொண்ணு மட்டும் கரெக்டாக
அதாவது ரொம்ப நிறைய பேர் வந்து அது மேக்ஸிமம் வந்து பார்த்தா ட்ரை பண்ணீங்க, பட் அந்த தப்பான புரிதலோடு நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ம் ம்
அதில் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ரொம்ப ரொம்ப நேரம் கழிச்சு தான் அந்த கமெண்ட், ஒரு தொண்ணூறாவதுக்கு மேலே தான் அந்த கமெண்டே வந்துச்சு.
ம் வந்திருக்கு.
அதில் வந்து எந்த பொண்ணுங்க சார்?
அதில் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா Suganya ஸ்ரீ ஹரி ஸ்ரீராம் அப்படிங்கிற ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு டிஸ்பிளேல கீழே க கண்டிப்பாக சார் வந்து அனுப்பிச்சுடுவார்.
உங்களுக்கு டிஸ்பிளேல கீழே தெரியும், ஓகேங்களா?
அதில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கரெக்டாக இதனால தான் சார் வந்து இந்த இடத்துல வந்து வல்லின எழுத்து மிகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதனுடைய ஆன்சர் உங்களுக்கு தெரிவிக்கிறதுக்கு இன்றைக்கி லைவ் கிளாஸில் நான் வந்து அதனுடைய டீட்டெயிலாக ம்
டீட்டெயிலாக சொல்லுவார் சார். வந்து இது வந்து ஓரலாக என்னங்க சொல்லியிருக்காங்க, அது சம்மந்தமாக டீட்டெயிலாக அது ஏன் வந்து வள்ளின்னு அந்த இடத்துல மிகும், என்ன ரீசன் அப்படிங்கிறது எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, ஓகேங்களா?
ம்
அதே மாதிரி இதே ஆன்சர் வந்து பார்த்தோன்னா இன்னும் ரெண்டு மூணு பேர் பண்ணியிருந்தீங்க, ஓகேங்களா?
ம்
ஆனால் ஃபஸ்ட்டு பண்ணது இவங்க அப்படிங்கிறனால இது ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் தான்.
ம் ம்
இது நான் கிஃப்ட் தரேன்னு கூட நான் சொல்லல, ஏன்னா கிஃப்ட் தரேன்னு சொன்னேன்னு வச்சிங்களேன் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி ஆகிடுங்க.
ம்
இது சர்ப்ரைஸாக, ஓகேங்களா? இது மாதிரி வந்து எதிர்பாராத எதிர்பாரங்கள் மாதிரி வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட் நிறைய நடக்கும்.
ம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அதுதான்.
ஆக்சுவலாக எனக்கே சர்ப்ரைஸ் தான் சார் சொன்னது.
ஆமாம், திடீர்னு சார் வந்து சார் இது கரெக்டாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து பண்ணியிருந்தோம்.
ஆ ஆ.
இந்த மாதிரி அன்எக்ஸ்பெக்டடான சர்ப்ரைஸ் கிஃப்ட் நிறைய இருக்கும்.
ம்.
ஒரு சில இது வந்து இது கிஃப்ட்டுக்குன்னே ஒன்று நடக்கிற ஒரு போட்டி அப்படின்னு ஒரு அது டெஸ்ட்டும் வைப்போம்.
ம், ம்.
இது சர்ப்ரைஸாக எப்படி வேணால் இருக்கலாம்.
ம், ம்.
இப்போ இன்றைக்கி லைவ் இருக்கா, இன்றைக்கி லைவில் கூட என்ன வேணால் இருக்கலாம்.
அதான், அதான். ம்.
திடீர்னு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கலாம்.
<laughs> ஆமா.
அங்கே ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு எப்படின்னே சொல்ல முடியாது. ஸ்பாட்டில் என்ன வருதோ அதுதான்.
ம்.
ஓகேங்களா? அவங்க நேம் நம்ம நோட் பண்ணி வச்சுப்போம். ஸோ இந்த பர்சன் இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம அந்த வீக்கெண்டு வந்து நம்ம யார் யாரெல்லாம் இந்த வாரம் வின் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு நம்ம காட்டுவோம் பார்த்தீங்கன்னா அதில் இவங்களும் வந்துடுவாங்க.
ம். ம்.
ஓகேங்களா? ஸோ first ah first surprise gift வாங்க போகிறவங்க எங்களுடைய வாழ்த்துக்கள்.
இவங்க தான் எனக்கு தெரிஞ்சு first surprise gift. ஆ. அந்த ஸ்டூடண்ட்ஸுக்கு முதல்ல எங்க என்னுடைய வாழ்த்துக்கள். ஆ.
ஓகேங்களா?
ம்.
ஸோ அவங்க இருந்தீங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் இப்போ காண்டாக்ட் பண்ண வேணாம். நம்ம அதுக்குன்னே வந்து தனியாக ஒரு லைவில் வந்து எல்லாத்துட்டையும் சொல்லிட்டு நம்ம ஒரு நம்பர் கொடுப்போம்.
ம்.
அந்த நம்பருக்கு நம்ம காண்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
உங்களோட ப்ரூஃபோட. ஓகே, வேறு ஒன்றும் கிடையாது.
ம்.
அதே மாதிரி இன்றைக்கி நைட்டு
நைன் ஒன்பதே கால்.
ஒன்பதே கால் டு ஒன்பதரைக்குள்ளே நாங்கள் லைவ் வந்துடுவோம்.
ம். ம்.
அதில் மொதல் கேள்வியே இதை சந்திப்பிள்ளையோட ஒரு கேள்வி வச்சு உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவோம். நீங்கள் எல்லோரும் ஃபாலோ பண்ணிங்க. சரிங்களா? இன்றைக்கி சார் தரமாக கொஸ்டின் எடுத்து வச்சுருக்கீங்களா சார்?
ஆ எடுத்து வச்சுட்டோங்க சார். எடுத்து வச்சுட்டோம், எடுத்து வச்சுட்டோம்.
ஆ இன்றைக்கி கொஸ்டினில் தரமாக இருக்குமா சார்? எப்படிங்க சார்
<laughs> அது நாம நடத்திருவோம் சார். எப்படி இருந்தாலும் நாம அவங்களுக்கு புரியிற மாரி கொஸ்டின் தரமா தான் சார் எடுத்திருக்கேன்.
நீங்கள் நடத்துறீங்க சார்? கொஸ்டின் தரமாக எடுத்துருக்கீங்களா? அதை தாங்க சார் கேட்குறேன். நீங்கள் நடத்துறீங்கிறது எனக்கு தெரியுங்க சார், ஸ்டூடெண்ட்டுக்கும் தெரியும் சார்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
இன்றைக்கி நிறையா கேள்விகள் வந்து நிறைய நீங்கள் புதுசாக தெரிஞ்சுக்கிற மாதிரி தான் சார் எடுத்திருக்கிறாரு. ஓகேங்களா? இன்றைக்கி லைவில் வந்து கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள்.
ம், ம்.
சரிங்களா?
Okay, okay.
Okay, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன்.
நான் உங்க ராஜு.
Thank you.
Thank you.